ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். பிக் பாஸ் வீட்ல தரமா ஒரு மேட்டரை கொளுத்தி போட்டிருக்காப்ல. அதுதான் வந்து பூகம்பம் மாதிரி வெடிக்குது. அது என்ன மேட்டர்னு பாத்தீங்கன்னா, நேத்து ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்னு ஒன்னு அனௌன்ஸ் பண்ணாப்புல. ரவுண்ட் ஒன் முடிஞ்சிச்சு. அது வந்து கொஞ்சம் சப்பையா இருந்தது. அதனால எனக்கு என்ன பண்ணிட்டான்னா அந்த டாஸ்க்கை இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிருக்காரு. அதாவது கியூசில இருக்காங்களே நம்ம Diwagarக்கும் விஜே பார்வதிக்கும் பவரை வந்து கொடுத்துருக்காப்ல. அது என்னன்றதை ஒன் பை ஒன்னா பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் வந்து கியூசில இருக்க ரெண்டு பேரையும் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடறாப்புல. அதாவது Diwagarும் பார்வதியும் கன்ஃபெஷன் ரூம் போன உடனே அவங்களுக்கு ஒரு போர்டு கொடுக்கப்படுது. அதாவது இன் அண்ட் அவுட்னு சொல்லிட்டு ஒரு போர்டு ஒன்னு இருக்கு. இப்போ வந்து அவங்க வந்து பிரேக் எடுத்துக்கலாம். இவ்வளவு நாளா போன ரவுண்ட்ல வந்து அவங்க வந்து எப்பயுமே வந்து குவாலிட்டி செக் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ அப்படி கிடையாது. இவங்க எப்ப நினைக்கிறாங்களோ அப்ப மட்டும் குவாலிட்டி செக் பண்ணா போதும். மத்த டைம்ல அவங்க வந்து பிரேக் எடுத்துக்கலாம். அதுதான் வந்து அந்த இன் அண்ட் அவுட்னு ஒரு போர்டு கொடுத்துருக்காப்ல. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருக்கும் ஒரு பேட்ச் கொடுத்துருக்காப்ல. சட்டம் தன் கையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் ஒன்று கொடுத்துருக்காப்ல போல. அவங்க வைக்கிறது தான் சட்டம், ஓகேவா அப்படின்ற மாதிரி ஒரு பேட்ச் கொடுத்துட்டாப்ல. ஒரு கேள்வி ஒண்ணு பிக் பாஸ் கேட்டாரு. அதாவது இன்ஸ்பெக்ஷன் பாக்குறீங்களா, குவாலிட்டி செக் பண்றீங்களா, இதுல வந்து என்ன பேஸ்ல நீங்க வந்து குவாலிட்டி செக் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம Diwagar அவர்கள் வந்து அவர் அஞ்சு ஒரு ரூல்ஸ் கொடுத்திருந்தாப்புல, கிரைட்டீரியாஸ். அதாவது ஸ்மெல்லு நல்லா இருக்கணும், கலர் நல்லா இருக்கணும், ஹைஜீனிக்கா இருக்கணும், டஸ்ட் எதுவுமே இருக்க இல்லாம இருக்கணும், வாட்டர் பாட்டில் நீட்டா இருக்கணும், லேபிளிங் கரெக்டா இருக்கணும், இப்படிலாம் சொல்லிட்டு ஒரு சில கிரைட்டீரியாலாம் இருந்ததுல அதை வச்சுதான் வந்து நாங்க வந்து சூஸ் பண்றோம், ஜூஸ் வந்து அப்ரூவல் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு Diwagar அவர்கள் சொன்னாரு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்க கொடுத்ததை கேட்கல, அதை பத்தினா பேசிக் திங்ஸ் உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்டாரு. அது வந்து பொருள் வந்து தரமா இருக்கா, குவாலிட்டியா இருக்கா, அதை பார்த்து தான் வந்து நாங்க அப்ரூவல் பண்ணி வெளியே மக்களுக்கு வந்து சப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்ற மாதிரி Diwagar அவர் சைட்ல இருந்து சொல்லியிருந்தாப்புல. பிக் பாஸே கொஞ்சம் குழப்பி குழப்பி தான் பேசியிருந்தாரு. அதாவது அவங்க வாயில இருந்தே ஒரு விஷயத்த வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தாப்புல. எதனா ஒரு வகையில கொளுத்தி போடணும்ல, அதுதான் பிக் பாஸ் பண்ணியிருந்தாப்புல. அதுல மறுபடியும் என்ன சொன்னார்னா, உங்ககிட்ட என்ன வேணாலும் பண்ண முடியும், அதாவது நீங்க அந்த அஞ்சு கிரைட்டீரியா மட்டும் வச்சு நீங்க வந்து சூஸ் பண்ணாதீங்க, அப்ரூவல் கொடுக்காதீங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் பண்ண முடியும் அந்த வீட்டுல. அதாவது உங்களை வந்து அவங்க வந்து இன்னொரு ஒரு பவர் கொடுத்திருந்தாப்புல. அது என்ன பவர்னா, அவங்க வந்து நீங்க என்ன கேட்டாலும் வந்து உங்களுக்கு தரணும். டீ, காஃபி, அது மட்டும் இல்லாம சாப்பிடுறதுக்கு சாப்பாடு, கையமுத்தி விட சொன்னா கையமுத்தி விடணும், கால் அமுத்தி விட சொன்னா கால் அமுத்தி விடணும், இந்த மாதிரி என்ன விஷயம் வேணாலும் நீங்க வந்து அவங்கள வந்து சொல்லலாம். அவங்க வந்து அவங்க ஒர்க்கர் இருக்காங்களா, அந்த ஒர்க்கரை கூப்பிட்டு உங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களே கூட பண்ணி கொடுக்க முடியும். இந்த மாதிரி நிறைய பவர்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கவே அவங்களுக்கு விஜே பார்வதி சும்மாவே காலில் சலங்கத்தை கட்டி விட்டா மாதிரி தான் ஆடுவாங்க. இப்போ சந்திரமுகியாவே மாறிட்டாங்க. அங்க அந்த மாதிரி தான் பார்க்க முடிஞ்சது விஜே பார்வதியை. அதுவும் நம்ம எஃப்ஜே மட்டும் தரமா வச்சு செஞ்சுட்டே இருந்தாங்க. எஃப்ஜே பதிலுக்கு நீ என்ன வேணாலும் பண்ணு நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி அவனை வந்து கேஷுவலா ஹேண்டில் பண்ணான். ஆனா வந்து Diwagar அவர்களும் கியூசி தான் அப்படின்றத இங்க மறக்கவே வச்சுட்டாங்க நம்ம விஜே பார்வதி. ஒரு விஷயம் அவங்க பண்ணிட்டே இருக்கும்போது எஃப்ஜே வந்து காண்டே ஆகாம எல்லாத்தையும் வந்து சகிச்சுட்டு டக்குன்னு அங்க வந்து வெளியே வந்து நம்ம Diwagar அவர்களுக்கு வந்து கை அமுத்தி விடுறது, கால் அமுத்தி விடுறது, ஹெட் மசாஜ் அந்த மாதிரிலாம் பண்ணி Diwagar வந்து காக்கா பிடிக்கிறான். அப்ப வந்து Vj Parvathy வந்து என்ன இதுல உனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா நீ போன, நீ எதுக்கு நான் அவனுக்கு வந்து சப்போர்ட் பண்றான், அவன் வந்து என்ன பாரு எப்படி வந்து டீல் பண்றான், என்கிட்ட வந்து ஒரு மாதிரி பிஹேவ் பண்றான் அப்படின்னும் போது Diwagar வந்து மா அப்படிலாம் சொல்லாதம்மா, எனக்கு அவர் நல்லா தான் பண்றாரு, எனக்கு கையில அமுத்தி விடுறாரு, அதனால நான் வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவேன், நான் வந்து அவருக்கு அப்ரூவ் பண்ணுவேன், நீ மட்டும் தான் எப்படி அப்ரூவல் பண்ணுவேன்னு சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளே ஒரு கிளாஷ் ஆச்சு. இதுதான் வந்து அங்க பெரிய பிரச்சனையே. Diwagarக்கும் Vj Parvathyக்கும் நடந்த பிரச்சனையே இங்கதான் ஆரம்பிச்சது. எஃப்ஜேவும் சபரி இவங்களாம் தான் ஆரம்பிச்சே வச்சது இந்த பிரச்சனையை. இந்த மாதிரி தான் வந்து இது ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இவ்வளவு காண்டான நம்ம Vj Parvathy வந்து ஒர்க்கருக்கு வந்து நீ எதுவும் பண்ண மாட்டீர, அதாவது எஃப்ஜே வந்து ஒர்க்கருக்கு வந்து நீ எதுவுமே பண்ண மாட்டீர, ஒர்க்கரோட உழைப்பை மட்டும் உறிஞ்சுக்கிட்டு நீ மட்டும் சந்தோஷமா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அதே சொன்னதே திரும்பி திரும்பி சொல்லிட்டே இருந்தாங்க. Diwagar அதெல்லாம் காதுல வாங்காம அவர் பாட்டுன்னு சாப்பிட்டுன்னு யாரு நம்ம வியனா வந்து அவருக்கு ஊட்டி விட்டுன்னு இருக்காங்க. எஃப்ஜே கை அமுத்துறாரு, நம்ம சபரி வந்து கால் அமுத்துறாரு. இப்படி இருக்க அவரு குஷியா ஒரு பாட்டுன்னு அவர் இருந்தாரு. நம்ம Vj Parvathy காண்டாயிட்டு வெளியே போயிட்டாங்க. வெளியே போன உடனே எஃப்ஜே வந்து சார் பாருங்க சார் இவங்க வந்து இப்படி எல்லாம் பேசுறாங்க, அது தப்பு தானே சார் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து Diwagarஐ பிரெயின் வாஷ் பண்ணிட்டே இருந்தாப்புல. நம்ம Vj Parvathy வந்து இவன் வந்து ஒர்க்கரை வந்து வேலை வாங்கி கேவலமா வந்து இவன் மட்டும் நல்லா இருக்கும்னு பாக்குறான்ற மாதிரி ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணும்போது Diwagar அங்க இருந்து வந்தாப்புல வந்து என்ன சொன்னார்னா, எங்க வளர்ந்து வரும் தொழிலதிபர் நீங்க எதுக்கு இப்படி போட்டு கீழே அமுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டுன்னு கத்தி நின்றாரு. இதை கேட்ட Vj Parvathy காண்டாயிட்டு வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவரும் வெளியே போன உடனே இவர்கிட்ட சொல்றாங்க, ஏன்னா இப்படி எல்லாம் பண்ற, நான் ஒரு விஷயம் பண்றல, என்னோட கேமை விளையாட விடு, என்னோட கேமை விளையாட விடாம என்ன தடுக்காத அப்படின்னு உடனே நம்ம Diwagar காண்டாயிட்டாப்புல, அது நம்ம உன்னோட கேம், நீ மட்டும் வந்து கியூசில இல்ல, நானும் தான் கியூசில இருக்கேன், என்ன உன்னோட கேம் மட்டும் சொல்லாத, என்னோட கேம் அதுல இருக்கு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ரம்யா ஜோ வந்தாங்க. ரம்யா ஜோ கிட்ட Vj Parvathy ஒரு டீலிங் போட்டாங்க. அந்த டீலிங் என்னன்னா, நான் வந்து உன்னோட பாட்டில் எல்லாமே அப்ரூவ் பண்றேன், ஓகேவா, மத்த பாட்டிலாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு உன்னோட பாட்டில் அப்ரூவல் பண்றேன், எனக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்துறியா அப்படின்னு கேட்டாங்க. அதாவது அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து பிக் பாஸ் சொல்லி அந்த வாட்டி போதுல, அது வந்து எனக்கு கொடுத்துறியாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Vj Parvathy வந்து ஒரு டீலிங் போட்டுட்டு இருக்காங்க. இப்படி போட்டு முடிச்சதுக்கு அப்புறமே Diwagar வந்தோடனே Diwagar கிட்ட சொல்றாங்க, என்ன ரம்யா ஜோ அப்ரூவல் பண்ணிடலானே, எஃப்ஜே இதெல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு. நான் எதுக்கு எஃப்ஜே இதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணோம், நீ தான் நீ வந்து வினோதத்தை ரிஜெக்ட் பண்ண மாட்டேங்கிற, அப்புறம் எஃப்ஜே மட்டும் என்ன ரிஜெக்ட் பண்ண சொல்ற, உனக்கு பிடிக்காத நான் ரிஜெக்ட் பண்றல, அப்ப எனக்கு பிடிக்காத நீ ரிஜெக்ட் பண்ணிட்டு இவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கைக்கு வந்துட்டாங்க. நான் வந்து எஃப்ஜே ரிஜெக்ட் பண்றேன், நீ வந்து வினோதத்தை ரிஜெக்ட் பண்ணுன்ற மாதிரி பேசிட்டு அப்புறம் சுபிக்ஷா மாட்டினாங்க. சுபிக்ஷா அதை வந்து எல்லாத்தையும் அப்ரூவல் பண்ணி விட்டுலாமா, அதாவது சுபிக்ஷாவையும் ரம்யா ஜோவையும் வந்து ஈக்குவலா அப்ரூவல் பண்ணி விட்டுலாம்னு சொல்லிட்டு Diwagar அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ வந்து அதெல்லாம் இல்லைன்னா அப்புறம் எப்படி நான் நம்மளுக்கு பெனிஃபிட் வரும், நான் இதை பண்ணி கொடுத்தனா வந்து எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தரேன்னு சொல்லியிருக்கா, என் கேம் நான் ஆடணும், இப்போ வந்து உனக்கு நான் மட்டும் நான் சாப்பாடுலாம் விட்டு குத்தல. அதாவது Vj Parvathyயோட சாப்பாடு வந்து Diwagar சாப்பிட்டாருங்க. கடைசியில கொஞ்சம் இருக்கும்போது அவங்க எஃப்ஜே கிட்ட சண்டையில இருக்கும்போது இவரு என்ன பண்ணாரு, குஷியில எடுத்து சாப்பிட்டாரு முட்டை கிட்ட எல்லாம், அது காலி ஆயிடுச்சு. அதனால நம்ம Vj Parvathy நான் உனக்கு சாப்பாடுலாம் கொடுக்கல, எனக்கு இது கூட பண்ண மாட்டேன், நான் உனக்கிட்ட எவ்வளவு ஒரு பாண்டிங்ல இருக்கேன், வியன்னா ஆஹ் இவங்க ஆதிரைக்கு மட்டும் நீ வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நீ விட்டு குத்தல, எனக்கு விட்டு கொடுக்க மாட்டியா அப்படின்ற மாதிரிலாம் பேச்சு போட்டாங்க. இதுல முழுக்க முழுக்க Vj Parvathy எப்படி தெரியுமா, அவங்களோட சுயநலத்துக்காக மட்டுமே இந்த கேம் அணுகுன மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. அதனாலதான் அவங்க அவ்வளவு எமோஷன் ஆனாங்க. Vj Parvathy எல்லாரையும் வச்சு செய்யணும்னு நினைச்சாங்க. ஆனா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும், அதான் ஓனர்ஸ் எல்லாரும் சேர்ந்து Vj Parvathy வச்சு செய் செய்யின்னு செஞ்சு விட்டாங்க. அதனால காண்டாயிட்டாங்க Vj Parvathy. Diwagar கூட அவருக்கு சப்போர்ட் பண்ணல. இதனாலதான் அங்க அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தது. இப்ப இருக்க லைவ்ல இப்படிதான் காமெடி போயிட்டு இருக்கு. Vj Parvathy ஒரு பக்கம் கத்துறது என்ன, Diwagar ஒரு பக்கம் கத்துறது என்ன, இவங்களுக்குள்ள அந்த டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான் சண்டை போயிருக்கு இப்போ. ஆனா Diwagar அவர்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவரோட பாயிண்ட் கரெக்ட். ஏன் Vj Parvathy சொல்றதை மட்டும் கேட்கணும், Diwagar அவரும் கேம் விளையாட வந்திருக்காரு, அவரோட கேம் அவர் விளையாட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பார்க்கும்போது Diwagar அவர் கேம் செம்மையா காயை வந்து செம்மையா நவுத்திட்டு இருக்காரு. அவரு சுபிக்ஷாவை ஆஹ் அவருக்கு உங்களுக்கு வந்து அவங்களையும் வந்து ஈக்குவலா வந்து ட்ரீட் பண்ணோம், அதாவது ரம்யா ஜோக்கு கொடுக்கறது தான் சுபிக்ஷாவுக்கும் அப்ரூவல் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி அவர் தரப்பு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதனாலதான் வந்து அந்த ப்ரோமோ டூல பாத்தீங்களா எல்லாரும் எட்டி ஒஸ்ட் பயாஸ்டா இருந்தாங்க, அன்பயாஸ்டா எல்லாத்தையும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலை அவர்கள்லாம் கோவப்படுறதை பார்க்க முடிஞ்சுது. நம்ம கனி அவர்கள்லாம் வந்து நான் போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட போர்க்கொடியை தூக்கம்லாம் பார்க்க முடிஞ்சதுல. இதுக்கெல்லாம் காரணமே நம்ம Vj Parvathy அவர்கள் தான். Vj Parvathyக்கு ஒரு பவரை ஒண்ணு தூக்கி கையில கொடுத்தா Vj Parvathy அதை வந்து பயாஸ்டா யூஸ் பண்ணாம அன்பயாஸ்டா யூஸ் பண்றதுக்கு பிளான் போட்டாங்க. ரம்யா ஜோ நீ வந்து வாட்டர் பாட்டில் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு டஸ்ட் இருந்தாலும் பரவாயில்ல, நீ போய் எல்லாத்தையும் எடுத்து ஃபில் பண்ணு, நான் உனக்கு அப்ரூவல் பண்றேன் அப்படின்ட்டு ரம்யா ஜோ கிட்ட பேசியிருந்தாங்க. ஆனா அந்த ரம்யா ஜோ அவங்கள முதுகுல குத்த போறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. ரம்யா ஜோ இங்கெல்லாம் பேசி முடிச்சுட்டு உள்ள போய் ஒரு விஷயத்த சொன்னாங்க. அங்கதான் நான் ஷாக்கே ஆனேன். திவா இவங்க சபரி கிட்டயும் எஃப்ஜே கிட்டயும் ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஆமாண்ணே நான் அந்த டீலிங்க்கு ஒத்துட்டேன், நான் வந்து உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறேன்னு சொல்றேன், ஆனா கடைசியில கொடுக்க மாட்டேன், நான் வேற ஒருத்தருக்கு தான் கொடுக்க போறேன், இப்போதைக்கு இந்த மாதிரி சொல்லி நான் வந்து அவங்கள கையில வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும் போது எனக்கே ஷாக்கு. என்னடா இவங்க ஒரு Vj Parvathy தான் இங்க வந்து தெளிவா ஒரு கேம் ஆடுறாங்கன்னு நினைச்சா ரம்யா ஜோ அதுக்கப்புறம் அந்த ஓனர்ஸ் எல்லாம் சேர்ந்து தரமா வேற ஒரு கேம் ஆடுறாங்க. இந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது எல்லாரோட கேம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கு. அதே மாதிரி Vj Parvathy இங்க பல்ப் வாங்கினையும் பார்க்க முடிஞ்சுது. இப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் அவங்களோட கேம் ஆடுறாங்க. இவ்வளவு நாளா Vj Parvathy கேம் மட்டுமே பார்த்திருந்தா அப்புறம் நம்ம என்ன பண்றது, மத்தவங்கள கேம் ஆடணும்ல. அந்த கேம் இதுல நல்லா தெரிஞ்சது. பிக் பாஸ் கொளுத்தி போட்டது தரமா வெடிச்சிருக்கு வீட்டுல. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.